வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருப்பதிகம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். மோதகம் நிவேதனம் மூஷிகம் உன் வாகனம் முரங்கள் போல் செவித்தளம் வரம் கொடுக்கும் ஐங்கரம் போதகம் கஜானனம் புரண ஞான வாரணம் போற்றி போற்றி உன் பதம் காக்க வேண்டும் என் குலம். வேல் பிடித்த கையிலே செங்கோல் படித்து நின்றவா வேண்டி வந்த யாவையும் விரைந்தழிக்கும் அண்ணவா. கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென் பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகை வரும், நான் இருந்து மனை நடுங்க எவ்விதம் துயர் வரும். மனது நொந்து நொந்து வந்த மைந்தனை நீ தாங்கவா வாழி வாழி தென்பழனி கோவில் கொண்ட ஆண்டவா. ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீ எனில் அடுத்து வரும் பகையெல்லாம் முடித்ததன்மை தான் எனில். மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேல் எடுத்து வா முருகனே தென்பழனி கொண்ட அழகனே என் ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். பன்னிரண்டு கைத்தளத்தில் பழபழக்கும் ஆயுதம் பாய்ந்து செல்ல துடி துடிக்கும் பச்சை மயில் வாகனம். இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம், என்னை ஆளும் மன்னனான தென்பழனி ஆண்டவா. ஈசனே உன் மனைவி பேரும் தேவசேனை என்கிறார், இன்னொருத்தி விழி இரண்டும் ஈட்டி என்று சொல்கிறார். வாசம் செய்யும் இடமெல்லாம் உன் பாசறைகள் அல்லவா, மைந்தனே என் பகை முடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எம்பிரானே ஒன்பது பேர் தம்பி மாறை நம்பினேன், எனது காவல் இவர்கள் என்று கவிதை பாடி சொல்கிறேன். நம்பினாரை காக்க வேறு நாதன் ஏது சண்முகா.
நம்பினாரை காக்க வேறு நாதன் ஏது சண்முகா, நாவில் உன்னை பகை முடிப்ப தென் பழனி ஆண்டவா. ஆறு படை வீடிருக்க வேறு படை ஏனடா, அழிகொணாத கோட்டை நின் சடக்கரங்கள் தாமடா. மாறிலாத கவசமாய் வரும் சுழன்ற வேலடா, வல்வினை பகை முடிப்பாய் தென் பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆரவாரமாயெழும் அகப்பகை புறப்பகை அரியொணாத மந்திர யந்திர தந்திரமாய் வரும் பகை. வேர்விடும் குலப்பகை வினைப்பகை கிரகப்பகை வேறு பல்வகை முடிப்பாய் வேள்பழனி ஆண்டவா. எந்த வேலையான போதும் கந்த வேலை பாடுவேன், இந்த வேலை உன்னை அன்றி எந்த ஆளை நாடுவேன். எந்த வேலையான போதும் கந்த வேலை பாடுவேன், இந்த வேலை உன்னை அன்றி எந்த ஆளை நாடுவேன். வந்த வேலை நல்ல வேலை வாகை கொண்ட வேலவா, வன்பகை ஒழித்தருள்வாய் தென் பழனி ஆண்டவா. வந்த வேலை நல்ல வேலை வாகை கொண்ட வேலவா, வன்பகை ஒழித்தருள்வாய் தென் பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.